தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னத்தை ஒதுக்குனுச்சு. அதற்கு பிறகு பத்திக்கிச்சு ஒட்டுமொத்த சமூக வலைதளம். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு சில குறிப்பிட்ட, அது ஏன் ஒரு சில குறிப்பிட்ட ஆளும் அரசு சேர்ந்த சில பெய்டு மவுத் பெரிய அளவுல இந்த தாவேகாவையும் விஜய் அவர்களையும் அதுபோக விஜய் ரசிகர்களை மட்டம் தட்டுறதுல குறியா இருக்கிறாங்க. அதாவது இப்போ புதுசா ஒரு 2 வருஷம் ஆகுது அந்த கட்சி தொடங்கி, ஒரு சின்ன குழந்தை அடியெடுத்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழந்தைய இந்த பாடு படுத்த வேண்டிய காரணம் என்ன? 2026 எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார் என்று எல்லாருக்கும் தெரியும். அந்த பயத்தின் உச்சமாக இன்னைக்கு இப்படிப்பட்ட தாக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுல குறிப்பா இப்போ ஒரு பொண்ணு வெளியிட்ட அந்த வீடியோ இருக்குல்ல, அது பெரிய அளவுல பேச
தவெகவுக்கு விசில் சின்னம் அறிவிச்சாங்க. போற வரக்கூடிய பஸ்ல எல்லாத்தையுமே போக விடாம ஸ்டாப் பண்ணி இப்ப நான் என்னால பேசக்கூட முடியல. அந்த அளவுக்கு விசில் சவுண்டை போட்டு ஒவ்வொரு பஸ்ஸையும் மறைச்சு மறைச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க தவெகவினர்.
அஜித் ரசிகர்கள் மங்காத்தா திரைப்பட தியேட்டர்கள்ல பெரிய அளவுல அஜித் ரசிகர்களே விஜய் அவர்களை இந்த தவெக கட்சியை கொண்டாடுறது விசில் அடிக்கிறதுமான பல சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ 2026 எலெக்ஷனுக்கு அஜித் ரசிகர்களும் தயாராக இருக்கிறார்களா பதில் சொல்வதற்கு என்று அப்படிதான் தோன்றுகிறது. என்ன நடக்கிறது தமிழ்நாட்டில் விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் Young Thatha. இந்திய தேர்தல் ஆணையம் விஜய் அவர்களுக்கு, அதாவது தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்குனுச்சு. ஒதுக்கி அரை மணி நேரத்துக்குள்ள தமிழ்நாட்டில் மூல முடுக்கெல்லாம் கொண்டு சேர்த்துட்டாங்க அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். தவெக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் கொண்டு சேர்த்துட்டாங்க. ஏன்டா மிகப்பெரிய ஆச்சரியம் எல்லாருக்கும். அதாவது ஒரு சின்ன ஒதுக்கி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ஒட்டுமொத்த தமிழகத்தும் சேர்த்தா உலக நாடுகளில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் விசில் சின்னம் யாருக்கும் ஒதுக்கப்பட்டங்கிறது அரை மணி நேரத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு செலிப்ரேட் மூலம் போயிட்டாங்க. தவெகவில் எல்லாரும் வியந்து பார்க்கறது ஒன்று என்ன தெரியுமா? அது எப்பறம் ஜாலியாக இருக்கிறீங்க, எது எடுத்தாலும் ஜாலியாக அவங்களுக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலையிலே இருக்கிறார்கள் அவர்கள். அவர்கள் அப்படிதான் அந்த கட்சியை அப்படிதான் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. அது கொஞ்சம் புது வித்தியாசமா இருக்கு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் மைக் எடுத்து தாய்மார்களே, அன்பு சகோதரர்களே, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற உங்கள் வேட்பாளர் அப்படிலாம் சொன்ன காலம் போயிட்டு நீங்க புதுசா பசங்க ட்ரை பண்றாங்க. எல்லாமே 18ல இருந்து 30 வயசுக்கு உட்பட்ட பசங்க தானே, அதை அவங்க செலிப்ரேட் மோட்லேயே பண்றாங்க. அதே மாதிரி தான் இந்த விசில் சின்னத்தை கடை கடையா, தெரு தெருவா, பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா ஒவ்வொரு பஸ்ஸை நிறுத்தி அந்த விசில் சின்னத்தை அறிமுகப்படுத்தினதை நம்ம வீடியோக்குள்ள நிறைய வீடியோக்குள்ள பார்த்தோம். அப்படி இருக்கிற அந்த பட்சத்தில் ஒரு பஸ்ஸில் ஒரு பொண்ணு ஒன்று வருது. அந்த பொண்ணு அதுக்கு இரிட்டேட் ஆகிருக்கலாம் மேபி. அந்த பஸ்ஸில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களோட மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கணும். அங்கே போயிட்டு விசில் அடிக்கிறது சரியா? ஏன்ட்டா நான் பஸ்ஸில் வந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரே இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கேன், விசில் அடிச்சு விசில் அடிச்சு இரிட்டேட் பண்ணுறாங்க பசங்க அப்படின்னு அந்த பொண்ணு வீடியோ போடுது. இது பொலிட்டிக்கல். எல்லா அரசியல் கட்சியும் தன்னுடைய சின்னத்தை எப்படியாவது கொண்ட சேர்க்கணும் அப்படின்னு தான் பண்ணுவாங்க. பல இளைஞர்கள் சேர்ந்து இதை மாதிரி பஸ்ஸை நிப்பாட்டி அவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கறது, விசில் கொடுக்கறது, ஏன்டா அந்த ஐயோ அந்த அம்மா ரொம்ப சோகமாக இருக்குது, அதுக்கிட்ட போய் விசில் கொடுக்கணுமாலாம் யோசிக்க மாட்டாங்க. இருக்கிற விசில் கொடுத்துட்டு வராங்க. இது பொலிட்டிக்கல், தன்னுடைய கட்சியின் சிம்பிளை கொண்ட சேர்க்கிறவங்களோட கடமை, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வீடியோ போட்டு பெரிய அளவில் தெரியும் யாரெல்லாம் கொண்ட சேர்ப்பா, பெரிய மீடியாக்கள் இது பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு எல்லாமே போட்டாங்க. அப்படி போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண் யார் அப்படிங்கிறது இந்த விர்ச்சுவல் வாரிசு கொண்டாந்து போட்டாங்க. அவங்களுக்கு அதான் வேலையே, எங்கேயாவது தப்பாக பேசினியா நீ யார், உன்னோட பரம்பரை யாரு, நீ உன் வரலாறு என்னன்னு கொண்டா சேர்த்துருவாங்க. அப்படிதான் கொண்டா போட்டாங்க. இசை செல்விங்கிற பெண், அந்த இசை செல்வி யாரு? சேகுவரா அப்படின்னு ஒரு யூடியூபர் இருக்கிறார். சரி, ஜேர்னலிஸ்டே இருக்கிறார். நான் நக்கீரனில் ஏற்கனவே ஒர்க் பண்ணவர்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு டிஎன் ட்ரோல்ஸ்னு ஒன்று யூடியூப் சேனல் ஆரம்பித்து போட்டுட்டு இருந்தார். எல்லா கட்சியுமே வார் வாரம் வருவாப்புல, திமுக வருவாப்புல, தவெக வருவாப்புல, நாம் தமிழ் கட்சியும் எல்லா கட்சியும் வருவாங்களே. அப்போ எனக்கு கொஞ்சம் பிடிச்சி போயிட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா பல காலங்களுக்கு முன்னாடி ஒரு 6-7 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பரிதாபங்கள்னு ஒரு சேனல் இருந்துச்சு. அந்த சேனலில் கோபி சுதா ரெண்டு பேருமே எல்லா கட்சியுமே போட்டு பிளாஸ் வாங்கி, இந்த ஏற்கனவே நிறைய பார்த்துருக்கோம், வைகோ அடிச்சதாக இருந்தாலும் சரி, ஆக ஆகன்னு முத முதல்ல ட்ரெண்ட் பண்ணி விட்டது அவங்க தானே, அதுக்கு ஒரு சீமான கலாய்க்கிறது. அப்படிலாம் இருந்த பசங்க அதிமுக பேரில் பயங்கரமாக அடிப்பாங்க, எல்லாருமே அடிப்பாங்க. சொல்லப்போனால் அதிமுகவே அடிப்பாங்க, அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தாங்க. திமுக வந்தது பிறகு அவங்களுக்கு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துட்டு, நீ கட்சியை பற்றி போடாத, எங்களை பற்றி போடாதுன்னு பெரிய அளவு ப்ரெஷர் வந்துச்சு, விட்டுட்டாங்க பசங்க. இப்போ நிறைய பேர் அந்த அந்த பரிதாபங்கள், மாமியார் பரிதாபங்கள், மாமனார் பரிதாபங்கள், சொந்தம் பரிதாபங்கள்னு போட்டுட்டு இருக்காங்கல்ல. அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் திமுக பரிதாபங்கள்லாம் போட்டுட்டு தான் மாசாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பசங்களை அடக்கிட்டாங்க. ஆனால் இந்த பையன் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. திடீர்னு அந்த மீசை ஒன்று இருக்கும்ல நக்கீரனில், அந்த மீசை சிலர்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு. அதற்கு பிறகு அப்படியே உல்டாவை மாறி விஜயை கடிக்கணும், விஜயை கடிச்சே ஆகணுங்கிற மூடில் அந்த பையன் மாறிட்டாப்புல. எவ்வளோ பணம் கொடுத்தாங்கலாம் தெரியாது. ஏன்டா பல தரப்பட்ட கட்சிகளையும் விமர்சிக்கிட்டு இருந்த ஒரு பையன் திடீர்னு நிப்பாட்டி விஜயை மட்டும் வேற சீமானை கடிக்கிறது, இல்லைன்னா விஜயை கடிக்கிறது. இப்போ சீமானை விட்டாச்சு, விஜய் மட்டும் கடிக்கிறது முழு தொழிலாக மாற்றிட்டாப்புலங்கும் போது ஆளும் தரப்பில் காசு வழங்கப்பட்டது, பணம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டாங்கிறது எல்லாரும் புரிஞ்சுக்கிறது. இப்போ நாங்களாம் இருக்கணும்னு வச்சுக்கலேன், டீ போட ஒரு டீ வாங்கணும், பால் 30 ரூபா ஒரு பால் பாக்கெட்டு, அது இல்லை 10 ரூபா தேடி பிடிச்சி ஒரு 10 ரூபா பால் பாக்கெட் வாங்கி வந்து அதை தண்ணி ஊற்றி 4-5 பேர் உட்காந்து டீ குடிக்கணும். அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் அது மாதிரி சலுகையெல்லாம் நீங்கள் கொடுக்க மாட்டேங்கிறீங்களாப்பா. அப்படி மானங்கட்டு போய் ஆளுங்கட்சியில காசாகி நான் டீ குடிக்கணும்னா 150 ரூபா வாங்கிட்டு பால்டா வாங்கி குடிச்சு எடுத்துக்கலாம். அந்த மானங்கட்ட வாழ்வு எங்களுக்கு தேவையில்லைன்னு வச்சுங்களேன், இதான் சொல்கிறேன். அப்படி இருந்த பையன், அவருடைய மனைவி தான் இந்த பெண். நம்ம அந்த வீடியோ வெளியிட்டாங்கல்ல, அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் அது இல்லாமல் ஏற்கனவே ஜேர்னலிஸ்டாக இருந்தாங்க. எங்கே நியூஸ் 7 நினைக்கிறேன், அதில் ஒர்க் பண்ண ஒரு லேடி ஒருத்தாங்க, அவங்க பேர் சோனியா அருண்குமார். அவங்கள ரொம்ப அபியூஸாகவே தவறான வார்த்தைகள், அத்தை அத்தைங்கிறது உங்களுக்கு புரியாது, சில பேர் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிடுங்க, அத்தை அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணி நிறைய இடத்துல பேசுனதை வீடியோக்கள் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.
ஒரு மீட்டிங்க போடுறாங்க. அந்த மீட்டிங்ல அத்தை அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான தவெகவோட நிர்வாகி அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தங்களோட அந்த வருத்தங்களை அப்படியே கொட்டி தீக்குறாங்க. என்ன கொட்டி தீக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்
உங்களுக்கு நம்ம அத்தையை பத்தி தான்.
அத்தைனா எப்படிங்க உங்களுக்கு சொல்றது? அத்தைன்னா நீங்க புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க. அத்தை பத்தி தெரியாத ஆளு இருக்காங்களா ட்விட்டர்ல? அத்தை எப்படி சொல்றது? IT wing, AIADMK ID விங்னு சொல்லலாமா இல்ல பாஜக IT wing? சரி விடுங்க, நம்ம சோனியா அருண்குமார் அவங்கள பத்தி பார்ப்போம்.
அப்படிலாம் அவங்க அபியூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. ஏன்டா இந்த பெண் போட்ட வீடியோ சரியா தப்பா? என்னுடைய மண்ணிலேருந்து நான் பார்த்தா, நான் ஒரு பொதுஜனமாக பார்த்தா அது தப்பு, ஏன் அந்த பொண்ணை போய்ட்டு நீங்கள் டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் அந்த பொண்ணு ஏற்கனவே திமுகவில் எப்பெல்லாம் கலைஞர் பர்த்டே வருதுல்ல, அன்னைக்கு பஸ்ஸை மறித்து லட்டு கொடுப்பாங்கல்ல, அன்னைக்கு அந்த பொண்ணு அதே மாதிரி வீடியோ போட்டிருக்கணும். அடுத்தது மு க ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு இதே மாதிரி எல்லா பஸ்ஸையும் மறைச்சி லட்டு கொடுத்தாங்க இல்லை, அன்னைக்கு இந்த பெண் கேட்டிருக்கணும். உதயநிதி அவருடைய பர்த்டேக்கு அதே மாதிரி எல்லா பஸ்ஸையும் மறைச்சி லட்டு கொடுத்த அன்னைக்கு கேட்டிருக்கணும். இது போக பொதுக்கூட்டம் நடத்துறேன் அப்படின்னு ரோட்டை மறைச்சி பந்தல் போட்டு பொதுக்கூட்டம் பண்ணுவாங்கல்ல, அன்னைக்கு இந்த பெண் கேட்டிருந்தா இந்த பெண் நடுநிலையான பெண்ணுன்னு நான் ஒத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் தவெகவில் ஏதாச்சும் ஒன்று நடக்குதுன்னா இவங்களுக்கெல்லாம் வயிறு கடை முடங்கும் இருக்கு, ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமா, யாராச்சும் அனுப்பி விட்றா அப்படின்ட்டு பல நியூஸ் சேனல் வந்து அனுப்பி விட்டு இதை மாதிரி வீடியோ கூட ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கூட பரவாயில்ல, இதுக்கு கண்டன அறிக்கை டிஎன்டிஜியு. அந்த டிஎன்டிஜி யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கண்டன அறிக்கை, இந்த பேரலையிலேருந்து மில்டன் ஒரு பையன் இருப்பாப்புல, அது போக இந்திரகுமார், ஒரு குறிப்பிட்ட இந்த மைனர் லெவல்லாம் சேர்ந்து ஒரு டிஜிட்டல் மீடியாவுக்குன்னு டிஎன்டிஜின்னு ஒரு அமைப்பு. இது ஒரு கண்டன அறிக்கை. ஊடகவியலாளர் இசை செல்வியை ரொம்ப தவறான முறையில் சித்தரித்த அவர்களை வந்து சைபர் கிரைமில் வந்து கண்டிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய இது ஒன்று. சைபர் கிரைம் கண்டிக்கணும்னா ஒன்று கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுங்க சைபர் கிரைமில், அதுதான் எவிடன்ஸ், அதுதான் அப்போ தான் ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ட்விட்டர்லேயே போட்டால் மென்ஷன் பண்ணுங்க. அந்த சைபர் கிரைமை மென்ஷன் பண்ணாதே அவனுக்கு தெரியும். சும்மா இவங்களே ஒரு லெட்டர் ஒன்று டைப் பண்ணி நாங்கள் இதை கண்டிக்கிறோம், இதை போலீஸ் ஆக்ஷன் எடுக்கணும்ட்டு ஒன்று போலீஸை மென்ஷன் பண்ணி இல்லை கொண்ட கேஸு கொடு. சும்மா உருட்டாதீங்களா. இது இன்னும் ஒரு டிஎன்டிஜு மாமா நீ ஒன்று பண்ணுவோமா, போய் இந்த பக்கத்தில் அண்ணாச்சி கடை இருக்குது, அங்கே ஒரு 4 பேரை கூட்டு வா, ஒரு 5-6 பேரை கூட்டு வந்து நம்மளும் டிஎன்பிஜுன்னு ஆரம்பிச்சு விட்டு எங்களை யாரெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் திட்டுறீங்களோ அவங்களுக்கு நாங்கள் கண்டன அறிக்கை கொடுக்குறோம் டிஎன்டிஜுவான். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நடந்துகிட்டு இருக்கு. இவர்களெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கொத்தடிமை பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் சேர்ந்தாங்க. இப்போ நீங்கள் மில்டன் அப்படின்னு பேரலை மில்டன் அப்படி பார்த்தீங்கன்னா அவர் திமுக கொத்தடிமை சின்னவர், எங்கள் சின்னவர்னு சொல்கிறார் உதயநிதியை. அவர் கொத்தடிமை இல்லாமல் அவர் இந்த இந்திரகுமார், அது இல்லாமல் கணக்கு இல்லையா? தமிழ்நாட்டில் இந்த பத்திரிகையாளர்களுக்கு பஞ்சமே கிடையாது, எல்லாரும் பத்திரிகையாளர். இது போக இப்போ ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறார். அதாவது அது யாரு, பட்டே சிற்பிருக்கு வேலை போனார்ல, மாதேஷ் ஜேர்னலிஸ்ட். அவர் ஆதன் டிவி நேயர்களுக்கு வணக்கம், பல்வேறு துறைகளில் ஆகச்சிறந்த ஆளுமைகளை பேட்டியெடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நம்முடன் சவுக்கு சங்கர் கலந்திருக்கிறார். அவரும் கேட்பதற்கு நிறையா இருக்கின்றன ஒரு இழுத்து இழுத்து பேசாப்புல அவர் தான் மாதேஷ். அவர் போடுறார், விசில் சின்னம் கிடைத்து விட்டது, விசில் சின்னம் கிடைத்தது, விசில் அடிச்சான் அப்படி மட்டும், அதாவது விசில் அடிச்சான் குஞ்சான். இவரெல்லாம் ஜேர்னலிஸ்ட். இன்னைக்கு தமிழ்நாட்டில் யார் ஜேர்னலிஸ்ட்னா விஜய்க்கு எதிர்த்து யாரெல்லாம் பேசுறீங்க, விஜய் யாரெல்லாம் எதிர்த்து பேசுறீங்களோ அவங்களாம் ஜேர்னலிஸ்ட்.
அது வந்து நீங்கள் எங்கே போய் படிக்க தேவையில்லை, பட்டம் தேவையில்லை, விஜய் போய் எதிர்த்து பேசுறியா நீ ஜேர்னலிஸ்ட் போ உட்காருங்கிற மனநிலை தான் இருக்கிறார்கள். அப்படியாக விஜயை சுற்றி பெரிய நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ண பார்க்குறாங்க இந்த டீம். டேய், அதாவது 12-13 வயசுலேருந்து 50-60 வயசு வரைக்கும் கிழமை வரைக்கும் எல்லாரும் விசைக்கு ஓட்டு போடுவேன், விசைக்கு ஓட்டு போடுவேன், விசைக்கு ஓட்டு போடுன்ற மனநிலையிலே இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் எப்படி மாற்ற போறீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் 2,31,00,000 பேர் இளைஞர்கள், 18 வயசுல 30 வயசு 31 வயசு வரைக்குமே இளைஞர்களாக இருக்காங்க. அவர்கள் பெருவாரியானவர் எங்கே இருக்கிறாங்கன்னா தாவேக்காவுக்கு ஓட்டு போகிற மனநிலையில் இருக்கிறாங்க. பெருவாரியான இளைஞர்களை கொண்ட இந்த கட்சி, இது இளைஞர்கள் மட்டும்தான். இது போக இந்த 30 வயசுக்கு மேலே, 40 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலேன்னு பெரிய வகை ஒரு பட்டாளமே இருக்குது. என்ன பண்ண போறீங்க? உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரியான ஃபேக் நியூஸை பரப்பிட்டே இருங்க. அதுதான் எங்களுக்கு ஜாலியாக இருக்குது, எங்களுக்கு பார்க்க மஜாவாக இருக்குது, எங்களுக்கு கண்டென்ட் கிடைக்கிது இல்லை. உங்களை மாதிரியான இந்த நபர்களின் இந்த திட்டமிட்ட விஜய்க்கு எதிராக பரப்பக்கூடிய இதை வந்து மக்கள் யாரும் ஏற்க மாட்டாங்க, நல்லா தெரியும்னு வச்சுக்கலாம், விட்டுருங்க. அடுத்தது மங்காத்தா படம் ரிலீஸ் ஆனிச்சு. பா, எப்படி தான் ஒன்று சேர்ந்தாங்கன்னே தெரில. கொஞ்சம் மெச்சூர்டான ஃபேன்ஸ் சில பேர் சொல்லுவாங்க, சில ஃபேன்ஸுக்கெல்லாம் மெச்சூர் இல்லம்பாங்க. அஜித் ஃபேன் வந்து அஜித் ஃபேன் சொல்கிறதே மெச்சூர்டாக நினச்சிவாங்கடா அப்படின்னு. உண்மையிலே இங்கே மெச்சூர்டான ஃபேன்ஸ் தான். ஏன்டா நாங்கள்லாம் ஓஜி ஆமை இப்போ இல்லை, இன்னைக்கு நேற்று கிடையாது. அசல் படம் ஃப்ளாப் ஆனிச்சு இல்லை, அப்போலேருந்து நாங்கள் திடீர்னு இப்போல்லாம் மங்காத்தாக்கு பிறகு தான் பெரிய அளவில் வந்து ஒரு கூட்டம் சேர்ந்துச்சு அஜித்துக்கு. நாங்களாம் அப்போலேருந்து நாங்கள்லாம் ஃபேனாக இருக்கோம்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் நாங்கள் இப்போ எதுக்கு விஜய் அவர்களுடைய ஒரு சார்பாக இருக்கிறோம், விஜய் அவர்களுக்கு நாங்கள் சார்பாக இருக்கோம் தவிர சொம்படிக்கலை. விஜய் கட்சியில் தாவேக்காவில் தப்பு நடந்தால் அந்த நிமிடமே சுட்டி காமிப்பதற்கு நாங்கள் எப்பயுமே தயாராக இருப்போம். உங்களுக்கு தெரியாது, என்னோட ட்விட்டர் ஐடியில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கரூர் சேமன் நச்சில் 27ஆம் தேதி அன்னைக்கு அவர் அதுக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசிட்டு வர்றார். விஜய் அவர்கள் நாமக்கல்ல பேசிட்டு வர்றார். நிறைய இடத்துல தவறாக பேசுகிறார், வார்த்தைகளை விட்டுறாரு தேவையில்லாமல், ஐ மீன் தவறு தவறான வார்த்தைகளை விட்டுறார். அந்த இடத்துல நாங்கள் கிளியராக மென்ஷன் பண்ணோம், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகுமே ஏன் இவ்வளோ திணறாரு, ஏன் ஒரு தடங்கள் வருது அவருக்கு, இன்னும் அவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாமல் இருக்கிறாரா, அவர் தான் சினிமா விட்டு அரசியலுக்கு வந்துட்டு சொல்லிட்டார்ல, இன்னும் ஏன் அப்படி இருக்கிறார், நாங்கள் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். அன்னைக்கு நைட்டு கரூர் சம்பவம் நடக்குது, விஜயோட பொலிட்டிக்கல் கெரியரே பிளாஸ்ட் உடஞ்சி போச்சுன்னு நினச்சோம். அப்போது ஒட்டு 24 ஹவர்ஸுக்கு விஜய்க்கு எதிராக அவ்வளோ நெகட்டிவிட்டி பரவிட்டு இருந்துச்சு. 8 மணிக்கு நடக்க ஆரம்பிச்சு. ஏன்ட்டா நம்ம செந்தில் பாலாஜி 8:05க்கு தான் லைவ் போட்டாருன்னு தெரியும். 7:45க்கு நடந்து போச்சு. எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே தூக்கம் இல்லை, ஒரு 2, 2:30 இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுக பிடிக்காது, திமுக சுத்தர பிடிக்காது, பிஜேபி வந்துடவே கூடாது, சீமானை நம்பி போய் நட்டாத்த நிற்க யாருக்கும் விருப்பம் இல்லை. அப்போ நாங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறது? அப்போ விஜய்ன்ற ஒரு பெரிய பிம்பம் வந்திருக்குல்ல, இன்னைக்கு பெரிய அலையா இருக்குல்ல. அப்படிப்பட்ட அலை எந்த பேக்கேஜும் கிடையாது, அந்த மனுஷனுக்கு எந்த பேக்கேஜும் கிடையாது. இப்போ திமுக மாதிரி கொள்ள கூட்டமாக இல்லை, அதிமுக மாதிரி ஊழல் கூட்டமாக இல்லை, விஜய் என்ற நபர் தனித்துவமாக வந்திருக்காருல்ல. அப்போ அவர் கட்சியில் இருக்கிற குறைகளை சரி செஞ்சுட்டு அவரை மாதிரி ஒரு ஆள் இன்னைக்கு தமிழகத்தில் ஆண்டா நல்லா இருக்குமேனு தோணுது இல்லை. பல வாரியான இளைஞர்களுக்கு, மக்களுக்கு. அந்த இடத்துல நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் விஜய்க்கு ஆதரவு கிடையாது, விஜய் ஆதரவாளர் கிடையாது, தவெக ஆதரவாளர்கள் நாங்கள் கிடையாது. நாங்க இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்தா நல்லா இருக்குமா, எங்களுக்கு திமுக பிடிக்கல, அதிமுக எவனையும் பிடிக்கலையா, விஜய்னால் வந்துட்டு போட்டோம் அப்படின்ற மனநிலையில் இருக்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் மக்கள் நாங்களும் ஒருவர், அவ்வளவுதான். அப்போ எனக்கு அந்த டென்ஷன்ல நான் என்ன பண்ணேன்னா, இந்த பிரபஞ்சம் விஜய் அவர்களை விட்டுறாது, எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வந்திருக்கான் மனுஷன், அந்த பிரபஞ்சம் விஜய் அவர்களை கைவிட்டுறாதுன்னு நான் நம்பினேன். நான் அந்த ட்விட்டரை அந்த போஸ்ட்டை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி நைட்டு 2, 2:30க்கு நான் போட்ட ஒரு ட்வீட்டு, அதாவது இந்த பிரபஞ்சம் இன்னைக்கு இந்த விஜய் அவர்களுக்கு எதிராக கட்டமைக்கப்பட்டு இருக்கு என்கிட்ட நாங்கள் அப்படிதான் நினைச்சோம், ஃபுல்லாக முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம்ல. நான் என்ன ட்வீட் போட்டேன்னா, விஜய்க்கு எதிராக இந்த கட்டமைக்கப்பட்டு இருக்குல்ல இந்த பிம்பம், அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ள இது அப்படியே விஜய்க்கு ஆதரவாகவும் ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் திரும்பும் அப்படின்னு அன்னைக்கு நைட்டு போட்ட 28ஆம் தேதி அந்த ட்வீட்டு படி தான் அடுத்த 2 நாளில் மாறினுச்சா இல்லையா? இந்த பிரபஞ்சம் விஜய் அவர்களை கைவிட்டுறாதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவன் தமிழ்நாடு திமுகவே ஆண்டுகிட்டு இருக்கு. அதையே நாங்கள் பொறுத்துக்கிட்டோம், அவ்வளோ குறைய வச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் வரட்டும், ஆளட்டும், பார்த்துக்குவோம், அதுக்கு பிறகு நடக்கிறது நடக்கட்டும். இப்படி இப்படி இளைஞர் பெரும் கூட்டத்தை கொண்டு வைங்க, நம்ம சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் எங்களோட கருத்து. அதனால தான் தாவேக்காவில் உள்ள பிரச்சனைகளை எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். தாவேக்காவில் உள்ள பிரச்சனை இருக்குது, அரசியல் புரிதல் இல்லாமல் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, அவங்களை அரசியல் படுத்தணும் அப்படின்னு அந்த கட்சியில் உள்ள குறைகளை எடுத்து எடுத்து சொல்ல சொல்ல அவர்கள் அதை சரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா சந்தோஷம். நான் திமுக மாதிரி கொத்தடிமை கூட்டம் மாதிரி நாங்கள் போயிட்டு அவர்களை அபியூஸ் பண்ணலை, நீ தற்கூரின்னு சொல்லலை, ஒரு கொள்கை இல்லாத கூமுட்டை நாங்கள் சொல்லலை, வாயா மேலே வாயா, அரசியலை கற்றுக்கையா, எல்லாம் இந்த 12, 13 வயசுலலாம் நீங்களாம் அரசியல் கற்றுக்கிட்டு வாங்க. 12, 13 வயசுல எந்த காலத்துல அரசியல் பேசினா இப்போ பேசிக்கிட்டு இருக்கான் யாரு? விஜய் காரணம். அதை பார்த்து எங்களுக்கு ஒரு பிரமிப்பா இருக்கு, அதை பற்றி பேசுகிறோம். மற்றபடி விஜய் அவர்களுக்கு எந்த ஆதரவாகவும் மனநிலையில நாங்கள் இல்லை. எங்களுக்கு அப்படிப்பட்ட கட்சி வரட்டும், இது ஆதரவு மனநிலையை நீங்கள் நினச்சினா இருந்துட்டு போகட்டும். நாங்கள் சொம்பு அடிக்கலை, காசுக்கு மாரடிக்கலை, கூலிக்கு மாரடிக்கலை. மங்காத்தா படம் கொண்டாட்டங்கள். மங்காத்தா படம் 2 நாளைக்கு முன்னாடி வெளியானுச்சு. பெரிய அளவில் கொண்டாட்டம் மனநிலை. யார் கொண்டாடிட்டு இருக்கான்னு பார்த்தா விஜய் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதனடா புதுசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஆமாம், எல்லாரும் தலையில துண்டு கட்டியிருக்காங்க, விசில் அடிக்கிறாங்க, அதில் என்ன விஜய் பாட்டுகள் ஒழிக்கப்படுது. அங்கே கச்சேரி, விஜய் கச்சேரி பாட்டு, அந்த தளபதி கச்சேரி பாட்டு ஒழிக்கப்படுது. இன்னைக்கு அஜித் ரசிகர்களும் விஜய் மாதிரியான ஒரு ஆள் வரட்டும். சினிமாவில் நான் சண்டை போட்டு கிடந்தேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சினிமாவில் எனக்கும் விஜய்க்கும் சண்டை தான், சட்டையை கைட்டு நிற்க பெரிய அஜித் ரசிகர்கள் தலையில் அவங்க வந்து தளபதி துண்டை கட்டிக்கிட்டு, அந்த தாவேக்காவோட துண்டை கட்டிட்டு மஜாவாக டான்ஸ் ஆடுறதை பார்க்குறோம்.
ஆனை ஒருத்த சேனை ஒருத்த இணைஞ்சு வளம் வரும் கழகமே, இழுக்கும் மூச்சிலும் இருவர் பேச்சிலும் நட்பு வாசமே.
இன்னைக்கு பெருவாரியான அஜித் ரசிகர்கள் உள்ள வந்துட்டா, விஜய் ரசிகர்கள் பிளஸ் அஜித் ரசிகர்கள், இவர்கள் பெருவாரியான அஜித் ரசிகர்களுக்கு திமுக பிடிக்குது.
பிடிக்கவே இல்லை. திமுகன்ற கட்சியை அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் விஜய் மாதிரியான ஒரு ஆள் வந்தால் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கறது அந்த மனநிலை இருக்குல்ல, இது தவெகவுக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது.
நாங்க வந்து யாரையும் விட்டு கொடுக்க மாட்டோம். அதான் ஏகே ஃபேன்ஸ்.
ஓட்டுலாம் போடாம இருக்க மாட்டோம், ஓட்டுலாம் போடுவோம். அவருக்கு ஒன்றும் ஹேட்டர்ஸ் எல்லாம் கிடையாது, அவருக்கு சப்போர்ட் தான் பண்ணுவோம். பட் ஸ்கிரீன்லனா தலை தான், வேற யாரும் கிடையாது.
பல இடங்கள்ல இந்த ஆளுங்கட்சி என்ன பண்ணுச்சுன்னா அஜித்தை வச்சு விஜய்க்கு எதிராக திருப்ப பார்த்தாங்க. அப்போ அவர் வந்து கரு சேம்படை எடுத்து அன்றைக்கி பேசணும்னு அவசியமே கிடையாது. அன்றைக்கி ஒரு பேட்டியில் அது இண்டிவிஜுவல் 1% மட்டும் ஒரு ரீசன் கிடையாதுங்க அப்படின்னு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாரு. அது விஜய்க்கு ஆதரவாக தான் திருமணிச்சு. அதுக்கு மறுபடியும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாராம் தலை. அது சொல்கிறாப்புல, என்னை வந்து விஜய்க்கு எதிராக கட்டமைக்கிறாங்க, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது, நான் விஜய் எப்பயுமே வார்த்தை தான் செய்வேன், விஜய் நல்லா தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னது. அதற்கு பிறகு விஜய் அவர்களுமே தமிழ் சினிமாவில இருந்து முதல் குரல் ஓங்கி ஒழிச்சதுன்னா அது அஜித்தோட குரல் தான். நீங்கள்லாம் இத்தனை வருஷமா யாரை விஜய்க்கு எதிரின்னு நீங்கள் காமிச்சிக்கிட்டு இருந்தீங்களோ சினிமாவிலையும் சரி நிஜ வாழ்க்கையிலையும் சரி, அந்த மனுஷன் விஜய்க்கு மிகப்பெரிய ஆதரவாக கொண்டாந்து கொடுத்தது நம்ம பார்த்தோம். அதே மனநிலையில் பல வாரியான இளைஞர்கள் அஜித் ரசிகர்கள் இன்னைக்கு தவெக பக்கம் நோக்கி நகர்ந்திருக்காங்க. இது போக பல ரசிகர்கள் ரசிகர்களாகவே நான் ஒரு அஜித் ரசிகன் நான் போறாங்க, நான் ஒரு சூர்யா ரசிகன் நான் போறாங்க அப்படின்னு வந்திருக்கிறது தவெகவுக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுது. இந்த 2026 எலெக்ஷனில் அந்த யானை மதம் பிடிச்ச யானை ஒரு காட்டு காட்ட போகுது, எருந்து பார்த்துட்டு போங்க. அப்படி சேதாரத்தெல்லாம் 2026 எலெக்ஷனில் கூட்டி கழித்து பார்த்து அப்போ உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக விஜய் அவர்கள் ஜெயிச்சு 234 தொகுதி ஜெயிச்சு அவர் முதலமைச்சர் ஆகிடுவாரா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் நான் தேவையில்லாத கதை. அது வந்து நடக்குமா இல்லைங்கிறது தெரில. பட் அதை நோக்கி நகருமா, நகர்ந்துக்கிட்டு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக நகருது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் பல வித்தியாசங்கள். ஓட்டு சதவீதம் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதுன்னு 2-3 மாதங்கள்ல அதிகரித்து ஒரு 30%லாம் தாண்டிருந்துச்சுன்னா திமுக என்ன பண்ண போகுதுன்னே தெரில. பஸ் பண்ணிட்டு போட்டும். வேற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.